இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னாப்பா?
இன்னைக்கு Sunday special white rice.
White rice உள்ளுக்குள்ளே இருக்கா?
ம்.
இந்த வகல சவுண்டு வரல இன்னும் வந்துருச்சா?
அதெல்லாம் வெந்து ஆஃப் பண்ணி இருக்காங்க.
ஆ காணோம் ஒன்றையும். ஓ, ஆஃப் பண்ணிடுச்சா?
ம்.
தம்மில் இருக்கா சாப்பாடு?
ம்.
சரி, இது
அது ரசம், தக்காளி ரசம்.
நிஜமாவா?
எஸ்.
ஏ சண்டே ரசமா?
எஸ்.
ஏ என்னப்பா இது?
அதுக்கு ஸ்பெஷலாக கோலா உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
என்ன பண்ணிருக்கீங்க?
கோலா உருண்டை
கோலா உருண்டையா? ரசத்துக்கா? அப்படியா? எப்போ தருவீங்க?
ரெடி ஆயிடுச்சு, எப்போ வேணால் சாப்பிட்லாம்.
அப்படியா? சரி, ஓகே. இப்போ வடை போட ஆரம்பிக்கலாமா?
ம். அது இருக்கட்டும்.
வடை போட ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கா?
எஸ்.
உள்ள லைனில் போயிட்டுருக்கா?
ம்.
ம். இந்த சிம்னி போட்டனால லைட் வெளிச்சம் கொடுக்குது.
ம்.
நல்லது. இது எப்படி நம்ம இது வடம் போடுற மாதிரி தான்.
ஆ, வெங்காயம், பச்சை மிளகா.
ஏன்னா முதல்ல நாங்கள் ஆட்டங்கள் ஆட்டுவோம், இப்போ மிக்சியில் போட்டு ஆட்டுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஆமாம்.
ம் சரி, வந்து வரட்டும். சந்தோஷம். ஆளுக்கு எத்தனை? நாலு வடையா
ஆமாம், அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
சாப்பிட்டுக்கலாமா?
ஓ.
ஆனால் அது வெறும் ரசம் மட்டும் தான் செய்யணும்.
ம்.
நம்ம கோலா உருண்டை வந்து பியூர் மட்டன்.
ம். ஆமாம்.
கடையில் கொடுக்குற மாதிரி அந்த பொட்டுக்கடலை மாவு மிக்சிங் எதுவும் கிடையாது.
ஆஹா.
ஒன்லி வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம்
கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு.
கருவேப்பிலை, சோம்பு, உப்பு போட்டு
முதல்ல மட்டன் நல்லா அரைச்சிக்கணும்.
மட்டன் நல்லா இது பண்ணி அப்புறம் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சிக்கணும்.
அரைச்சி மட்டன் அரைச்சிட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போ கருவேப்பிலெல்லாம் போட்டு பிசைஞ்சிக்கணும்.
ம் ம்
உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கணும்.
Correct correct correct. அதனால நம்ம மட்டன் வந்து பிச்சோம்னா அப்படியே அந்த மட்டன் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம். ம். கோலா உருண்டை.
நீ ஹோட்டலில் பிச்சு பார்த்தீங்கன்னா மாவு தெரியும் உள்ளுக்குள்ளே, மிக்சிங் பண்ணியிருப்பாங்க.
ஆ, ஆமாம். திர திரண்டு திரண்டாக ஒரு மாதிரி மாவு.
ம் ஓகேப்பா.
ம், ஓகே.
இந்த சண்டே ரசச்சோறை போட்டு கோ போட்டு கோவம் வந்துச்சு, இருந்தாலும் கூட கோலா உருண்டையை கொடுத்து கோலாகலமாக்கிட்டேன்.
ம். ம். ஐஸு. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ம்.
பாரு, பார்த்தாலும் அப்படி தெரியுது மட்டன்.
ம். ம்.
செம சூப்பர்ப்பா.
Okay, bye.
Okay, bye.